வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, ஒரு கிலோ மல்லி அதற்கு இணையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் தங்கம். இதை வந்து நான் சொல்லலைங்க, நேற்று புதிய தலைமுறை செய்தி நியூஸ் சேனல்லேருந்து வந்த ஒரு தகவல். இது ஏன் நான் இந்த விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மல்லி விவசாயம் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, ஒரு குடும்பத்தோட பொருளாதாரம் எந்த அளவுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஒரு சாம்பிளுக்காக தான் இந்த செய்தித்தாள் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறுஞ்செய்தியாக வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு கிராம் தங்கமும் ஒரு கிலோ மல்லியும் சமம் அப்படின்றாங்க. நம்ம சேனலில் மரியாதைக்குரிய நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்து மதுரை மாவட்டம், பட்டுக்கோட்டை, இன்னும் திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைப் நண்பர்கள், Nida farm India சேனலோட அசோசியேட், இவங்க எல்லாமே வந்து நம்மளோட தகவல்லாம் நமக்கு எப்படி பரி பரிமாற்றம் செய்கிறாங்கன்னா, நேற்று இன்றைய நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஏழாயிரம் ரூபாவும், நேற்று முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாயும் ஒரு கிலோ மல்லி, பட்டுக்கோட்டையில் வந்து ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிலோ, திருநெல்வேலியில் நாலாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கிலோ, திருவண்ணாமலை மாவட்டம் என்னோடய சொந்த மாவட்டம் வந்து மூணாயிரம் ரூபாய் கிலோ. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அது என்ன காரணம்னு தெரியல, பூ வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து எப்பவுமே விலை வந்து ரொம்ப குறைவான அளவு தான் போகுதுங்க. அதுக்கு என்ன ரீசன் நமக்கு தெரியல. ஆனால் புதிய தலைமுறையில் சொல்லியிருக்கிற அந்த செய்தி வந்து கோயம்பேடை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ம சென்னையோட நம்முடைய தலைநகரம், நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம், இதில் வந்து நம்ம இதை பேஸ் பண்ணி தான் அவங்க செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக இந்த டிசம்பர் ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் நெருக்கத்தில் இந்த விலை போகும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்து நான் உங்கள்கிட்ட தகவல் பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு தான் வரேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செடிகளை வந்து நம்ம பிளான் பண்ணி கட் பண்ணோம். பட் அது வந்து நான் வந்து பண்ணதில் ஒரு சின்ன ஒரு இழப்பு, ஒரு ப ப்ராப்ளத்தை ரெண்டு ப்ராப்ளம் எனக்கு வந்து ஃபேஸ் பண்ணேன். அது ஏன்னா அந்த ப்ரா அந்த ப்ராப்ளத்தை சொன்னால் தான் நீங்களும் அந்த நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கும் அது வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ட்டு personally I feel it. First problem நான் பண்ணது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி கட் பண்ணதை நான் வந்து ஒரு ஜ டிசம்பர் நவம்பர் மாதம் ஒரு பதினஞ்சாந்தேதி கட் பண்ணியிருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு தோணுது. ஏன்னா இன்றைக்கி தேதி பத்து, இன்னும் நான் என்னால் அறுவடை எடுக்க முடியல. காரணம் கிளைமேட்டு. நான் எதிர்பார்த்ததை விட பனிப்பொழிவு வந்து அதிகமாக இருக்குது, ஃபஸ்ட் ரீசன். ரெண்டாவது ரீசன் நான் பண்ண தப்பு என்னன்னா, பொட்டாஸ் நான் போட்டதுக்கப்புறம் அம்மோனியம் சல்ஃபேட்டும் வேர்க்கடலை புண்ணாக்கு போட்டு பத்து நாளைக்கு அப்புறம் பொட்டாஸ் போட்டேன். இதை நான் பண்ணதில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா உரமும் போட்டுட்டு நான் வந்து தண்ணி வந்து நான் தோட்டத்தில் வந்து பாய்ச்சது வந்து நான் மிக நான் பண்ண ப தப்பு நான் தப்பாயிடுச்சு.
காரணம், மேலேயும் வந்து வெதர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டாக இருக்குது. நான் கீழே பூமியை வந்து நான் வந்து அடிக்கடி தண்ணி பாய்ச்சி நான் வந்து என்னோடய பூமியை நான் வந்து குளுமைப்படுத்திட்டேன். இது ரெண்டுமே குளுமை ஆனதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சுன்னா, செடிக்கு வா செடிக்கு தேவையான ஒரு வெப்பம், ஹீட் வந்து என்னால் தர முடியல. நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஜிப்ராலிக் ஆசிடு, கல்டர் மாதிரி மருந்துகள் நம்ம மேலே அடிக்கும்போது அதை வந்து செடியை வந்து ஹீட் பண்ணி தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் நாங்கள் வந்து மேலே வந்து ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ரெண்டு தடவை பயன்படுத்தினேன், கல்டர் வந்து ஒரு தடவை பயன்படுத்தினேன். இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இதனோட ரிசல்ட் வந்து நமக்கு பச்சை பச்சை அரும்பு வந்து நிறையா வந்துருச்சு. பச்சைக்காயின்னு சொல்லுவாங்க. பச்சை கலரில் வர அரும்பு வந்து எனக்கு நிறையா ஆயிடுச்சு. மஞ்சள் கலரில் அரும்பு வந்து ஓரளவுக்கு மாறிச்சே தவிர நான் அறுவடை பண்ணக்கூடிய அந்த வெள்ளை அரும்பு வந்து எனக்கு வந்து வராமலே போயிடுச்சு. இன்றைக்கி தேதி பத்து. நான் வந்து கண்டினியூஸாக ஒரு ஏழு நாள் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ தண்ணியே பாய்க்கிறதில்ல. நான் வந்து இப்போ மேலே வந்து நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன், ஜிப்ராலிக் ஆசிட்லாம் மேலே ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு, கல்டர் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து அதை பற்றின ஒரு தகவல் கேட்டிருந்தீங்க. காரணம் என்னன்னு கேட்டால், கல்டர் வந்து பூ வரும்போது மட்டும் பயன்படுத்தணும், ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பூ வரும்போது மட்டும் பயன்படுத்தணும். மற்ற நேரங்கள் அது வந்து பயன்படுத்தினா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ரீசன், அது வந்து பூவை வந்து ஹீட் பண்ணி தூக்கி கொடுக்கும், அவ்வளோதான். வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக பயன்படுத்தணும், குளிர் காலத்தில் கொஞ்சம் கூட பயன்படுத்தலாம். வாரத்தில் ஒரு முறை பயன்படுத்தலாம். பூ வரும்போது, பூ ஒரு பதினஞ்சு நாள் வருது அப்படின்னா ரெண்டு வாரம் பயன்படுத்தலாம். செடியை வந்து நீங்கள் வந்து மேலே இருந்து டாப் கட்டிங் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா நம்ம வந்து மறுபடியும் ப்ராசஸ் மாற்றணும். அந்த ப்ராசஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா துளிர் வரத்துக்கு ஆரம்பத்தில் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உரம் கொடுக்கணும். அதுக்கு மேலே வந்து நமக்கு பச்சை அரும்பு வந்ததுக்கப்புறமா உரத்தை மாற்றணும். அந்த உரத்து கூட சேர்த்து என்ன மருந்து போடணுங்கிறத Nida farm India சேனலில் நவம்பர் மாதம் ஆரம்பித்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் தெளிவாக ஒரு ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான நண்பர்கள் நம்ம சேனலை ச இது பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே தகவல் வந்து எளிமையாக கிடைக்கும். இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது இந்த சேனல் மூலியமானா, நான் வந்து சில மருந்துகளோட ஃபோட்டோ நான் வந்து இந்த வீடியோட லாஸ்ட் பேஜில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த மருந்து எதுக்கு என்னன்றதை நான் வந்து ஓரளவுக்கு ரேண்டமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஓரளவுக்கு புரிய வரும். இது எல்லாமே எப்போ அடிக்கணும் ஏன் அடிக்கணும்லாம் கிடையாது. நம்ம தோட்டத்தில் பிரச்சனை இருந்தால் அடிங்க, பிரச்சனை இல்லை வேண்டாம். என்ன அடிக்கணும் ஏது அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் செட் பை செட்டாக நான் மருந்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எப்போ அடிக்கலாம் ஏன் அடிக்கலாங்கிறது நான் சொல்லிடுறேன். இப்போ இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்சல் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கும். அந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா சைபர் மெத்ரினும் பெர்ஃபனோபாஸும் இருக்கும். இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புழுவுக்கும் அந்த புழு ஏற்படுத்துகிற அந்த இலை முடக்கும், இது ரெண்டுத்துக்கும் வந்து இது மிகப்பெரிய தாக்கத்தை வந்து கட்டுப்படுத்தும். அப்போ நீங்கள் இது எப்போ அடிக்கலான்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், புழு வந்து உங்களுக்கு தோட்டத்தில் இருக்கா அடிங்க, இல்லையா தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெல்தேன் அப்படிங்கிற ஒரு மருந்து, இது வந்து டிமெந்தி அதுக்கப்புறம் டிமித்தி அப்படின்றதுக்கும் பார்த்தீங்கன்னா டிமித்தி ஓசோப்ரின், இது ரெண்டுமே இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட புழு பூச்சிக்கு தான் இதுவும் பயன்படுத்துகிற மருந்து. அதுக்கப்புறம் டாடா கம்பெனியில் வர ட்ரட்டு டிஆர்ஓடின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்து வந்து தைமத்தாசியம். இதுவும் மருந்தும் இளமுடுக்கு, வால்பேனு, கிட்டத்தட்ட த்ரிப்ஸு இந்த மாதிரி த ஏதாவது அந்த பனிக்காலத்தில் இதை கூடுதலாக பயன்படுத்துகிறாங்க. இது மூணு மருந்தும் புழு பூச்சிக்கு அடிக்கிற மருந்து தான். இது வந்து ஒரு சாதாரண நிலையில் இருக்கிற ஒரு தாவரத்துக்குள்ள ஒரு அடிப்படையாக ஒரு அடிப்படையாக ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு தாவரத்துக்கு அடிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெல்டர்னு ஒரு மருந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் டைசம் சொல்லிட்டு சொல் கார்பன் டைசம் மேங்கோ ஜெப்பு, இதுவும் புழு பூச்சிக்கு உண்டான ஒரு மருந்து தான். அதுக்கப்புறம் பேந்தால். பேந்தால் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம எல்லா நேரங்களிலும் நம்ம பேந்தால் பயன்படுத்தணும். எல்லா வாரத்துலேயும் எல்லா சமயத்திலும் பயன்படுத்தணும் இந்த ஒரு மருந்து. அதுக்கப்புறம் டபுள் வந்து பார்த்திங்கன்னா பூ வரும்போது மட்டும் பயன்படுத்தணும். கோத்ரேஜ் பிராண்டு. இது வந்து பூவை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த ஷெல்டர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நார்மலாக நமக்கு புழு பூச்சி இருக்கிற மருந்து தான். இப்போ ஏழு எட்டு மருந்து புழு பூச்சி மருந்து இருக்குன்னா ஏழு எட்டு மருந்து ஒன்றா பயன்படுத்தணுமான்னா தேவை கிடையாது. ரெண்டு மூணு மருந்து பயன்படுத்தினா போதும். ஒன்று நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டபுள் நல்ல பூ வந்திருக்குதா அந்த சமயத்தில் டபுள் பயன்படுத்துங்க. ஜிப்ராலிக் ஆசிட் சொல்கிறேன்னா பூ வரும்போது பயன்படுத்துங்க. கல்டர் சொல்கிறேன்னா பூ வரும்போது பயன்படுத்துங்க. சரிங்களா? இதுதான் சொல்லிட்டு வரேன். இந்த புழு பூச்சி மருந்துங்கிறது காமன். ஒரு பத்து மருந்து வந்துச்சுங்களா, மூணு மருந்து இந்த வாரம் பயன்படுத்துங்க, மூணு மருந்து அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க, பிரித்து பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குலிபிரியம். ஈக்குலிபிரியம் இருக்கிறதுல வந்து the best medicine. இது வந்து பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிடும் சீவீட் எக்ஸ்ட்ராக்டும் ரெண்டுமே இருக்குது. இந்த மருந்து வந்து நம்ம செடியை கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம புழு பூச்சி மருந்து அடிக்கும்போது இந்த மருந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது அதிகபட்சமாக இந்த துளிரை வந்து ரொம்ப அதிகமாக எடுத்து கொடுக்கும். சீக்கிரமாக நம்ம தோட்டத்தில் வந்து அரும்பு கட்டுறதுக்கு இது ரொம்ப மிக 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 பயனுள்ள ஒரு மருந்து. ரெண்டாவது மூணாவது வந்து இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி தரதுக்கும் பயன்படுத்துவாங்க. நல்ல அரும்பு கட்டி பூ வர சமயத்தில் கூட பயன்படுத்தலாம் அது அந்த மருந்து ஈக்குலிபிரியம் சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜுகுமுரு அப்படின்னு ஒரு மருந்து ஒன்று இருக்குது. இது ஃபிப்ரோனில் இருக்குது. ஃபிப்ரோனில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தைமத்தேசியம் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மருந்து ஃபெப்ரோனிலும் இந்த மருந்தும் இதுவும் கிட்டத்தட்ட புழு பூச்சி, த்ரிப்ஸு, மல்தீவ்ஸு, கேட்டர்பில்லரு, சிவ்ஸு, த்ரிப் இந்த மாதிரி தான். அப்புறம் லீஃப் ஃபோல்டர், லீஃப் மேனரு இதுக்கெல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்துங்க. அதுக்கு அடுத்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் கோல்டு.
என்ன பண்ணி பண்ணு கட கட கடன்னு சொல்லினா அப்புறம் எனக்கு எப்படிப்பா புரியும்னா, ப்ளீஸ் தயவு செஞ்சு ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை கூட கேட்டு புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போனால் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல. அதனால லிமிட்டேஷன் வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணுறேங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கோல்டு. இந்த மேக்ஸ் கோல்டு தான் இப்போ நான் வந்து இப்போ தொடர்ந்து ரெண்டு வாரமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடு. ஜிப்ராலிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோன் மாதிரி நமக்கு வந்து உடனடியாக நம்ம ரிசல்ட் எடுத்து கொடுக்கும். செடியை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணும், சூடுபடுத்தும், பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கி கொடுக்கும். இது நம்ம பூவை வந்து ஒரு மஞ்சள் அரும்பு இருந்து வெள்ளை அரும்பு மாறும்போது மட்டும் கொடுத்தா போதும். மற்ற சமயத்தில் இந்த மருந்து தேவை கிடையாது. துளிருக்கும் மற்ற எந்த சமயத்துக்கும் இந்த மருந்து தேவைப்படாது. தேவையில்லாமல் காசை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதுவும் சரி, டபுளும் சரி, பூ வரும்போது கொடுத்தா போதும். ஈக்குலிபரியம் வந்து செடியை கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா புழு பூச்சி மருந்தோட இந்த மருந்தை சேர்த்து கொடுங்க. துளிர் வந்து வெளியில் கொண்டு வந்து கொட்டி கொடுக்கும், அப்படியே எக்ஸலண்ட்டாக கொடுக்கும். அதுக்கு அடுத்தது <coughs> சாரி அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ ப்ரோ பேம் ப்ரோ ப்ரோபேட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா புரோப்பனில் இதனுடைய க இது இருக்குது. இந்த மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகள் இருக்கிற சேம் ப்ராப்ளம் என்னென்ன பிரச்சனைனா லீஃப் ஃபோல்டர், லீஃப் மேனரு, அதுக்கப்புறம் கேட்டர் பில்லர், த்ரிப்ஸு, மொடக்கு எல்லாத்தையும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்சிப்னு ஒரு மருந்து இருக்குது டாடா பிராண்டில். இந்த மருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு கெமிக்கல் இதில் அடங்கியிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அசிஃப்ளோரோஃபன் அப்படின்றதும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா குளோடினோஃபிரின், இது ரெண்டுமே அடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி தாவரத்தில் இருக்கிற புழு பூச்சிக்கு தான் இதுவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா மைத்ரின்னு, இது வந்து ஆல்ஃபா ஷா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ஃபா மைத்ரின் டென் ஈசி, இதுவும் ஆல்ஃபா மைத்ரின், ஆல்ஃபா கார்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை புழு பூச்சி தான். மொக்கு புழு, த லீஃப் மேனரு, லீஃப் ஃபோல்டரு, இது வால்பேனு, இலப்பேனு, இதுக்கு எல்லாமே. அப்போ நான் சொன்ன இந்த புழு பூச்சி மருந்துன்னு கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து மருந்து வருது அப்படின்னா அந்த பத்து மருந்தை மூணு மூணு பாகமாக பிரித்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் அப்படிங்கிற ஒரு மருந்து. ராக்கெட் மருந்தும் இந்த இந்த அப்புறம் இது ஹிட்சல் மருந்தும் ரெண்டுமே சேம் தான், பிராண்டு வேறு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபனோஃபாஸும் சைபர்மெத்ரின் இது ரெண்டுமே இருக்குதுங்க. இந்த மருந்து நீங்கள் பயன்படுத்தும் போது நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி பண்ணலாம். இப்போது நம்ம தோட்டத்தில் அதிகமாக இது இருக்குது பிரச்சனைன்னா மொக்குப்புழு இருக்குது. இப்போ என் தோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், சில இடங்கள்ல பிங்க் கலரில் பூ இருக்குது. அந்த பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுத்துக்கும் உதவாதது. அந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் மொத்தமாக வந்துருச்சு அப்படின்னா மொத்தமாக காலி. நான் இந்த ஒன்றரை மாதம் நான் பட்ட பாடு, நான் செலவு பண்ணது எல்லாமே எனக்கு வந்து டோட்டலாக ஜீரோவில் போய் நின்றுடுவேன். இது நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா மார்க்கரும் கிரேசியா கிரேசியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு பாயிண்ட் எயிட் எம்எல் எடுத்துக்கோங்க. மார்க்கர் வந்து ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சி எம்எல் எடுத்துங்க. இது ரெண்டு மட்டும் நீங்கள் போட்டு அடித்தா கூட உங்கள் தோட்டத்தில் இந்த பிரச்சனை வந்து அரெஸ்ட் ஆகும். நானும் இப்போ நாளைக்கு அதான் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு மருந்து மட்டும் எடுத்து அடிக்க போகிறேன். நம்ம அறுவடை வரைக்கும் நமக்கு கிரேஸை பயன்படுத்த தேவை கிடையாது. ஏன்னா கிரேசியா is costly மருந்து. அந்த மருந்து நம்ம அடித்தோம்னா அந்த ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு நம்ம தோட்டத்தில் இந்த மொக்குப்புழு வராமல் அதை வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்குங்க. இதுதான் இதில் இருக்குது. மார்க்கரில் வந்து பார்த்தீங்கன்னா பீஃபித்ரின் இருக்குது நமக்கு அதில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணும். நான் சொன்ன எல்லா மருந்தும் இதில் இருக்குது. இந்த மருந்து நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் தேவையான ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய சப்போர்ட். வாழ்க வளமுடன்.